வீரா சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராமச்சந்திரன் கடைக்குள்ளே வராரு. வந்து ஆனால் கண்மணி உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னா, இல்லைம்மா நீ உட்காருமா, ராகவன் எங்கன்னுட்டு, ராகவா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. இங்கே ஸ்டாக்கெல்லாம் வந்திருக்குல்ல, இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் முத்துக்கு தான் தெரியும். அம்மா முத்துவை எங்கே காணோம் அப்படின்னு சொன்னோன்னே, அவர் பக்கத்து கடையில் வேலைக்கு சேர்ந்துட்டாரு அப்படிங்கிறாரு. என்னது பக்கத்து கடைக்கு வேலைக்கு சேர்ந்துட்டாரா? எதனால், என்ன ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவராக தான் விருப்பப்பட்டு போய் சேர்ந்துக்கிட்டாரு அப்படின்னு ராகவன் வந்து சொல்லிடுறாரு. சரி நான் போய் அவனை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அந்த கடைக்கு போகிறாரு. முத்து இங்கேயா வேலை பார்க்குறான் அப்படின்னு அந்த கடை ஓனர்கிட்ட கேட்டோன்னா, ஆமாம் அப்படின்னு சொல்லி முத்துவை கூட்ட பேச சொன்னோன்னே முத்துவை தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாரு. என்ன முத்து உனக்கு பிரச்சனை, ஏன் நம்ம கடையை விட்டு வந்தேன்னொன்னே, ஏதாவது யாராவது சொன்னாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா, எனக்கு சம்பள பணம் பத்தலை, அதனால தான் 2 குழந்தைங்கள வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறேன், அதனால தான் இங்கே கூட தரேன்னு சொன்னாங்க, அதான் இங்கே வந்தேன் அப்படின்னோடனே, நீ வந்து பணத்துக்கெல்லாம் மசிகிற ஆளே கிடையாது, எவ்வளவோ பணம் இருந்தாலும் நீ வேறு கடைக்கு போனதில்லை, ஆனால் இப்போ போயிருக்கனா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஆனால் என்னன்னு என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறேன். நான் எனக்கு பணம் கூட்டி தந்தாங்க, அதனால தான் இங்கே வந்தேன், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் கடைக்குள்ளே ராமச்சந்திரன் வராரு. ஏம்மா முத்துக்கு என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அங்கே உள்ள சேல்ஸ் பார்க்குறவங்கள்ட்ட கேட்டோன்னே சொல்ல வராங்க. ஆனால் வந்து ராகவன் கண்ணை காமிச்சு சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களா தான் போயிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஏதோ மறைக்கிறீங்க எல்லாரும், என்னவோ நடந்திருக்கு அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லும்போது, எல்லாரும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஒன்று சேர்த்து, இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு இது வரைக்கும் எந்த குறையும் வச்சதில்லை. நம்ம கடையில் வேலை பார்த்த ஒருத்த வந்து இப்படி வேறு கடைக்கு போயிருக்கானா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும், என்கிட்ட மறைக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதா, பணம் கூட குறைச்சிருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் பார்த்து சரி பண்ணுறேன். ஆனால் இனிமேல் இன்னொரு தடவை இந்த மாதிரி தப்பு நடந்துடக்கூடாது, முத்து போனதோடு இருக்கட்டும், வேறு யாரும் இந்த மாதிரி போயிடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்காக தான் நாங்களே உங்களால் தான் இருக்கோம். நான் வந்து இந்த கடை ஆரம்பித்தப்போ ஒன்றுமே இல்லாமல் தான் ஆரம்பித்தேன், உங்களை மாதிரி ஆளுங்க சப்போர்ட்டால் தான் இன்றைக்கி வந்து முன்னேறி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் வைரா வந்து சொல்கிறாங்க. நான் ஒரு விஷயம் சொல்லலாமா அப்படின்னோடனே, என்னம்மா? நான் இங்கே ஒரு புகார் பெட்டி வைக்கலாம், வாரத்துக்கு கடைசி நாளில் யாருக்கு என்ன புகார் சொல்லணும்னு தோணுதோ அதை இந்த பெட்டிக்குள்ளே எழுதி போடுற மாதிரி நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புகார் பெட்டியை கொண்டு வந்து வச்சிடுறாங்க. இதில் இனிமேல் வாரம் கடைசியில் வந்து யார் யாருக்கு என்னென்ன தேவையோ, சில பேர் சொல்கிறதுக்கு வந்து தயங்குவாங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த பெட்டி. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில் எழுதி போடலாம், பேர் கூட எழுத வேணாம் அப்படின்னு வீரா சொல்லிட்டு அந்த சாவியை வந்து பெட்டியை பூட்டி ராமச்சந்திரன்ட்ட வந்து கொடுக்குறாங்க. இந்த சாவி எப்போவுமே நீங்கள் தான் வச்சுருக்கணும், அப்போ தான் யார் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத இதை படித்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கடையில் உள்ள சேல்ஸ் பார்க்குற எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
வெளியில் வந்து மாறன் முத்துவை தனியாக கூப்பிட்டு வந்து பேசுகிறாரு. முத்தண்ணா ரொம்ப நன்றி, நீங்கள் வந்து அப்பாட்ட எந்த விஷயத்தையும் சொல்லலை, சொல்லியிருந்தீங்கன்னு வச்சிங்களா நேரம் வீடே ரெண்டாக இருக்கும். அவர் வந்து எப்பயுமே சரி கரெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினப்பார். ஏதாவது சின்ன தப்பை மட்டும் அவர் பொறுத்துக்கவே மாட்டார். இவ்வளோ நாளாக அவர்கிட்ட நான் எவ்வளவோ திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாத அவரை பற்றி, அவரோட நேர்மையை பற்றி. அதனால் நீங்கள் எப்படியோ இந்த விஷயத்தில் காப்பாற்றிட்டீங்கன்னொன்னே நான் உங்களுக்காகவும் ராமச்சந்திரன் ஐயாவுக்காகவும் தான் இந்த மாதிரி சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவர் வந்து எனக்கெல்லாம் எவ்வளவோ பணம் கொடுத்துருக்காரு, அதனால் அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், அவருக்கு எந்த ஒரு சங்கடமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் இதை சொன்னேன் அப்படின்னோடனே, சரி நீங்கள் அங்கேயே வேலை பார்க்குறீங்களா அன்னோடனே நான் அங்கேயே பார்க்குறேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இது எல்லாத்தையுமே வந்து வீரா பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் கடைக்குள்ளே பிருந்தா வராங்க. கண்மணியை பார்த்தோன்னே எங்கே பிருந்தா இங்கே வந்த அப்படின்னு கண்மணி கேட்டோன்னே, சும்மா தான் வந்தேன் அப்படின்னோடனே, வீரா எங்கன்னோடனே வீரா வராங்க. ஏதாவது காஃபி சாப்பிட்றியா, வா நம்ம போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே கூட்டு போய் பேசுகிறாங்க. இப்போ மாறன் மாமாவோட எந்த பிரச்சனையும் இல்லையே உனக்கு அப்படின்னோடனே, அது எப்படி இல்லாமல் இருக்கும், நான் வந்து வீட்டுக்காக தானே ஒத்துக்கிட்டு வாழ வந்தேன், அவனாலடா என்னால் வாழ முடியாது, நான் ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன், நான் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறேன்னொன்னே, நீங்கள் பெரிய தப்பு பண்ணிகிட்டு இருக்கீங்க, மாறன் மாமா பற்றி உங்களுக்கு தெரியல, அவர் ரொம்ப நல்லவர், இதுக்கப்புறம் இந்த உண்மையை மறைச்சி புண்ணியம் இல்லை, நான் அந்த உண்மையை சொல்லத்தான் போகிறேன் அப்படின்னுட்டு சொல்ல ஆரம்பிக்கிறேன். மாறன் நல்ல மனசுக்கு வேற யாரையாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும், அவங்க கூட என்னால் வாழ முடியாது, நம்ம அண்ணனோட சாவில் சம்மந்தப்பட்டிருக்கான் அதனால தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் அவர் பண்ணவே இல்லை, நடந்த உண்மையே வேற அப்படிங்கிறாங்க.